வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கும் இளம் வழக்கறிஞர்களுக்கும் சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டி பல்வேறு தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் இளம் வழக்கறிஞர்கள் ஒரு சிலர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு வழக்கு, அதாவது நிலுவையில் இருக்கின்ற வழக்குகளில் எப்பொழுது அபேட்மெண்ட் ஆகிவிடுகிறது, சூட் is abate என்று கூறி பதிவு செய்வார்கள். இது எந்த சூழ்நிலையில் ஏற்படுகிறது என்பதை ஒரு தெளிவான விளக்கத்தை அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதற்கிணங்க இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். சிவில் வழக்குகள் வாதி அல்லது வாதிகளால் பிரதிவாதி அல்லது பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்குகள் நீதிமன்றத்தில், அதாவது சிவில் நீதிமன்றங்களில் நிலுவையில் இருந்து வருகின்ற போது வழக்கை தாக்கல் செய்த வாதி வரவில்லை என்பதற்காக, அதாவது பிளைன்டிஃப் கால்டு ஆப்சண்ட் என்ற நிலையில் தள்ளுபடி செய்ய நேரிடும். அதே போன்று விசாரணையின் போது பிரதிவாதி ஆஜராகவில்லை என்பதற்காக ஒருதலை பட்சமாக தீர்மானிக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. உதாரணமாக, அந்த வழக்கை தாக்கல் செய்த வாதி அல்லது வாதிகளில் ஒருவர் பிரதிவாதி அல்லது பிரதிவாதிகளில் ஒருவர் இறந்து விடுவாரேயானால், அவ்வாறு இறந்த நபருக்கு எதிராக உடனடியாக வழக்கில் தீர்மானிக்கப்பட முடியுமா என்ற நிலையில் விளக்கத்தை அளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவை நான் பதிவு செய்துள்ளேன். வாதி பிரதிவாதிக்கு எதிராக வழக்கை தாக்கல் செய்துவிட்டு நீதிமன்றத்தில் ஆஜராக முடியாத நிலையில் வாதி இறந்து விடுவாரேயானால் உடனடியாக அவருடைய வழக்கு தள்ளுபடி செய்யப்படுமா என்று சொன்னால் உடனடியாக தள்ளுபடி செய்ய வாய்ப்புகள் இல்லை, தள்ளுபடி செய்ய முடியாது. அதே சமயம் ஆர்டர் 22 ரூல் 3 சிபிசியின் படி இறந்த வாதியின் வாரிசுகள் அந்த வழக்கை தொடருவதற்கு ஏற்ற வகையில் வாய்ப்பு அளிக்க சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இறந்து போன வாதியின் சட்டபூர்வமான வாரிசுகள் அவர் இறந்த தேதியிலிருந்து 30 நாட்களுக்குள் மனு தாக்கல் செய்ய வேண்டும். அதாவது இறந்த நபரின் வாரிசுகள் என்ற முறையில் நாங்கள் இருக்கின்றோம், அந்த வழக்கை அவரது சார்பில் வழக்கை முன்னெடுத்து நடத்த விரும்புகின்றோம் என்று கூறி ஆர்டர் 22 ரூல் 3 படி மனு தாக்கல் செய்ய வேண்டும். அவ்வாறு ஒரு மாதத்திற்குள் மனு தாக்கல் செய்யவில்லை என்றால் மேற்கொண்டு 90 இறந்த தேதியிலிருந்து 90 நாட்கள் அவருக்கு அந்த வாரிசுகளுக்கு மனு தாக்கல் செய்ய வாய்ப்பு உள்ளது. அந்த 90 நாட்கள் கடந்தும் இறந்து போன வாதியின் சார்பில் ஒருவரும் மனு தாக்கல் செய்து வழக்கை முன்னெடுத்து நடத்த வரவில்லை என்றால் சூட் அபேட் என்ற வகையில் தள்ளுபடி செய்யப்படும். அவ்வாறு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையிலும் இறந்து போன நபரின் வாரிசுகள் வேறு புதிய வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா என்று சொன்னால் ஆர்டர் 22 ரூல் 9 படி வேறு புதிய வழக்கை அவர்கள் தாக்கல், அதாவது ஏற்கனவே வாதி உயிருடன் இருக்கின்ற போது எந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தாரோ அந்த வழக்கில் உள்ள வழக்கு மூல சங்கதிகளின் அடிப்படையில் வாதி இறந்த பிறகு உரிய வாரிசுகளை சேர்க்காத நிலையில் தள்ளுபடியானால் அவ்வாறு தள்ளுபடி செய்யப்பட்ட உத்தரவை ரத்து செய்து மீண்டும் வழக்காட அனுமதிக்க வேண்டும் என்ற நிலையில் மனு தாக்கல் செய்ய முடியுமே தவிர அந்த வழக்கு மூல சங்கதிகளை தவிர்த்துவிட்டு புதிய வழக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உரிமை கோர ஆர்டர் 22 ரூல் 9 படி முடியாது. இதுதான் அதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதே போல தான் பிரதிவாதிகளில் பிரதிவாதியோ அல்லது பிரதிவாதிகளில் ஒரு நபரோ இறந்து விட்டால் அந்த இறந்து போன நபருக்கு எதிராக அவருடைய வாரிசுகள் சட்டபூர்வமாக தரப்பினர்களாக சேர்க்கப்பட வேண்டும்.
பிரதிவாதிகளில் ஒருவர் இறந்துவிட்டால் அவருடைய வாரிசுகள் ஆர்டர் 22 ரூல் 4 CPCயின் படி தரப்பினராக சேர்க்கப்பட வேண்டும். இறந்து போன தேதியிலிருந்து 30 நாட்களுக்குள் அவர்கள் சேர்க்கப்பட வேண்டும். தவிர்க்கும் பட்சத்தில் 90 நாட்கள் உரிமை உள்ளது. அந்த 90 நாட்களில் சேர்க்கப்பட வேண்டும். சேர்க்கப்படாத நிலை ஏற்படுமேயானால் அந்த இறந்து போன ஒரு பிரதிவாதிக்கு எதிராக அசல் வழக்கு தள்ளுபடி செய்யப்படும். அதாவது suit abated against the D4, D3, D1 இப்படி ஏதாவது ஒரு பிரதிவாதிக்கு எதிராக உத்தரவு பிறப்பிக்க நேரிடும். அதே போல் அவர்கள் இறந்தாலும் அவருடைய வாரிசுகள் நான் மேலே சொன்னபடி உரிய தரப்பினர்களாக சேர்க்க முடியும். இப்போ சூட் அபேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா என்ன அர்த்தம்? இறந்த நிலையில் இறந்து போன நபர்களின் வாரிசுகள் அந்த வழக்கில் தரப்பினராக சேர்க்கப்படாத நிலையில் அந்த இறந்து போன நபருக்கு எதிரான வழக்கு வாதியாக இருந்தால் வழக்கு தள்ளுபடி செய்யப்படும். பிரதிவாதியாக இருந்தால் அவருக்கு எதிரான அந்த வழக்கில் ஒருதலை பட்சமாக தீர்மானித்து அந்த இறந்து போன நபருக்கு எதிராக அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படும். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? சூட் அபேட் என்ற ஸ்டேஜ் எப்போ வரும், எது போன்ற சூழ்நிலையில் அதை பயன்படுத்த முடியும் என்பது குறித்து தான் இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.